நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருபியோ நம. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயணன் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையிலும் மிகவும் நிதானித்து சிந்தித்து செயல்படக்கூடிய Viruchiga Rasi அன்பர்களே, நண்பர்களே, இந்த தை மாதம் சதுர்த்தியில் பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மூன்று மணிக்கு காலை சதய நட்சத்திரத்தில் ராகு தசையில் பிறக்கக்கூடிய தை மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? விசாகம், அனுஷம், கேட்டை. அனுஷம் கேட்டை நான்கு நான்கு பாதங்கள், விசாகம் ஒரு பாதம். இப்படி இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தை மாதம் எப்படி அமைந்திருக்கிறது? ராதா சொல்லணுன்னா இந்த மாதம் பிறப்பதே விருச்சிக லக்னத்தில் தான் பிறக்கிறது, மூன்று மணிக்கு காலை அப்படிங்கிறதுனால லக்னத்து கூட சுக்கிரன், விருச்சிகத்தில் சுக்கிரன், இரண்டில் புதன் செவ்வாய், மூன்றில் சூரியன், நான்கில் சந்திரன் சனி, ஐந்தில் ராகு, ஆறில் குரு, பதினொன்றில் கேது இருந்து இந்த மாதம் நம்மை வழிநடத்துகிறார். பிளானட்ரி பிளானெட்டு தான் சார் நம்ம வழிநடத்துறது. ஏன்னா தூங்கி இருந்தோம்னா பார்க்கக்கூடியது சூரியன், நைட்டில் பார்க்கக்கூடியது சந்திரன், செவ்வாய், வெள்ளி. இப்படியாக நமக்கு தெரிந்து அவர்கள் தான் நம்மை வழிநடத்துகிறார்கள். அதனால் அவர்கள் இல்லாமல் நாம் இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த மாதம் எப்படி இருக்கும்? நமக்கு லக்னத்திலேயே ராசி, லக்னம், லக்னத்தில் சுக்கிரன், லக்னத்துக்கு அதிபதியான செவ்வாய் இரண்டாம் வீட்டில் இருக்கார். அந்த செவ்வாயை குரு பார்க்கிறார், புதனோட சம்பந்தம். அதனால் எதை நினைத்தாலும் நடத்தி கொள்ளக்கூடிய பக்குவமும் திறமையும் லக்கும் இந்த மாதம் விருச்சிக ராசிக்காரர்களாகிய நமக்கு அமைந்திருக்கிறது. அது ஒரு பெரிய விசேஷம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதம். எல்லா மாதமும் அப்படி அமையாது. என்ன சமயத்தில் ரெண்டில் செவ்வாய் இருக்கும், ஆனால் குருவனுடைய பார்வை இருக்குமான்னு தெரியாது. குருவனுடைய பார்வை இருக்கும், அந்த இடத்துல வீட்டுக்கு அதிபதியான செவ்வாய் ரெண்டாம் இடத்துல இருப்பாரான்னு தெரியாது. புதனோட சம்பந்தம் கொஞ்சம் கொஞ்சம் அறிவுபூர்வமாக திங்க் பண்ணி ஒரு முடிவை எடுக்கக்கூடியதாகத்தான் இந்த மாதம் இருக்கிறது. எதையுமே நம்ம சட்டுப்புட்டுன்னு எடுத்துட மாட்டோம். ஆசுவாசம் பண்ணி கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து, அது நல்லது எடுக்கிறதா இருந்தாலும் சரி தான், கெட்ட முடிவாக எடுக்கிறதா இருந்தாலும் சரி தான், சிந்தித்து செயல்படுவது நமக்கு சாதாரணமாக வழக்கம். அதுவும் இந்த மாதம் நிச்சயமாக நல்லதாக அமைந்திருக்கிறது. அது எந்தெந்த விதத்தில் லாபத்தை தரும் அப்படின்னா, உடனே சில விஷயங்கள் லாபத்தை தராது சார். ஆனால் லாங் ஸ்டாண்டிங் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ஒரு நீள் பார்வை ஃப்யூச்சருக்கு அது நல்லதொரு லாபத்தை தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கும். அந்த சிந்தனை, அந்த எண்ணம் நமக்கு லாபத்தை தரும்.
ஒரு செயலை செய்ய வேண்டும் என்று நான்காம் வீட்டில் சனி சந்திரனோடு சம்பந்தம், தனி தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கார். அந்த சனி ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய குருவை மூன்றாம் பார்வையாக பார்க்கிறார். இதனால் நமக்கு சில சில செலவுகள் அதிகமாகும். செலவுகள் அதிகமாகும் அப்படின்னா அந்த செலவு வரவாக்கிக்கிறத நாம தான் முயற்சி பண்ணணும். செலவு அதிகமாகுன்ற போது சின்ன சிங்கிள் பெட்ரூம் ஃப்ளாட்டில் இருக்கிற நாமும் டபுள் பெட்ரூம் ஃப்ளாட்டுக்கு போகலாம். அது வசதியை தரக்கூடியதாக இருக்கும். அந்த முடிவை நம்ம எடுப்போம். அதுக்கான சாத்தியக்கூறுகளும் நிறைய உண்டு. இன்னும் கொஞ்சம் செலவு அதிகரிக்கணும். அதே மாதிரி இப்போ நம்ம இது வரைக்கும் டிவிஎஸ் ஃபிஃப்டி அந்த மாதிரி ஒன்று வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா ஒரு பெட்டர் டூ வீலருக்கு போகலாம் அப்படின்னு தோணும். இல்லை டூ வீலருக்கு வச்சுட்டு இருக்கிறவங்க கார் வாங்க போகலாம் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு உந்து சக்தியை கொடுக்கக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. நாம் முயற்சி செய்தோமானால் அது நமக்கு நிச்சயமாக அமையும் என்பதிலும் சந்தேகம் இல்லை. இதே மாதிரி தான் சிறு சிறு செலவுகள் நமக்கு இழுத்து விட்டுரும். இது வரைக்கும் நம்ம வந்து ஒரு ஷேர்ஸில் போட்டுன்னு இருப்போம், அப்படியே அந்த ஷேர்ஸில் காலை விட்டுருவோம். இப்போ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ரொம்ப பார்த்து போடணும். இந்த மாதம் ஷேர்ஸில் போடுறவங்களுக்கு ரொம்ப பார்த்து போடணும். ஏன்னா பத்தாம் வீட்டுக்குடைய சூரியன் மூன்றாம் வீட்டில் மறைஞ்சு போயிட்டான். அதனால் அதுவும் சனியினுடைய பார்வை பத்தாம் வீட்டுக்கு இருக்குது, சந்திரனோடு சேர்ந்தவன். அதனால் எதை செய்தாலுமே ஷேர்ஸில் ஒரு இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது பின்னாடி நமக்கு வரக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதை இன்வெஸ்ட் பண்ணுவோம். இப்போ லோன் வாங்குறோம்னா அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். அந்த லோன் பின்னாடி ஒரு இருபது வருஷத்தில் நம்ம அடைச்சிடலாம். ஒரு வீட்டுக்கு லோன் வாங்குகிறோம் அல்லது வாகனத்துக்கு லோன் வாங்குறோம்னா அதை அடைக்கக்கூடியதாக இருக்கும். அது இன்வெஸ்ட்மெண்ட். அந்த மாதிரி பார்த்து வாங்கணும். அது இல்லாமல் வேறு விதமாக செய்வது அப்படிங்கிறது கொஞ்சம் இன்னும் சொல்லணும்னா பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் தள்ளி போடுவது நல்லது. ஒரு மாதம் இரண்டு மாதங்கள் தள்ளி போடுவது நல்லது. பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷனை மேபி குரு பயிற்சிக்கு அப்புறம் வச்சுக்கலாம். விருச்சிக ராசிக்காரர்கள் குரு பயிற்சிக்கு அப்புறம் வச்சுருந்தா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா குரு இப்போ நம்முடைய இரண்டாம் வீட்டை பார்த்தாலுமே குரு பெயர் பயிற்சி நம்முடைய விருச்சிகத்தை பார்ப்பார். அதனால் அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்களை தள்ளி போடுவது, எக்ஸ்பேன்ஷன் ஆஃப் பிஸ்னஸ் தள்ளி போடுறது, ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது. பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுன்னா ஆரம்பிக்கலாம் சார், அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறவங்களுக்கு இது வரைக்கும் நம்ம எடுத்த முயற்சிகளுக்கு இருந்தோம்னா இப்போ பிஸ்னஸ் ஆரம்பிச்சிடலாம். ஆனால் அந்த பிஸ்னஸுக்கு நம்ம சின்ன சின்ன விலை கொடுக்க வேண்டியிருக்கும். அவசரப்படாமல் இருக்கணும், கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். பிரேக் ஈவன் அச்சீவ் பண்ணுறதுக்கு ரொம்ப வரவும் போகிறவங்கலாம் வார்த்தை கேட்க வேண்டிய சூழ்நிலை.
இதெல்லாம் இருக்குது. இந்த மாதம் எஸ்பெஷலி அதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்குது. உதாரணத்திற்கு நமக்கு புது சான்ஸ் கிடைக்கிறதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. புது சான்ஸ் அப்படின்னா ஒன்று இடம் மாறலாம். நம்ம இது வரைக்கும் கேட்டிருந்தோம், ப்ரொமோஷனுக்காக நம்ம இடம் மாறலாம், அல்லது டிரான்ஸ்ஃபரில் இடம் மாறலாம், இல்லை வேற யாரோ நம்ம மேலே ஒரு இதில் பனிஷ்மெண்ட்னு சொல்ல முடியாது, அந்த மாதிரி நம்மளை மாற்றி விடுறதுக்கான சாத்தியக்கூறுகளும் இருக்குது. இடம் மாறு சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஆனால் அது நல்லதாக அமைந்திருக்கிறது, நமக்கு அது லாபத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. புது முயற்சி அப்படின்னு இப்போ திரைத்துறை, சின்ன துறையோ பெரிய துறையோ எடுப்பவர்கள், அதில் முயற்சி எடுப்பவர்களுக்கு அந்த லாபத்தை தரக்கூடியதாக, அந்த முயற்சி பலனளிக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அது சின்ன திரையாக இருந்தாலும் சரி, பெரிய திரையாக இருந்தாலும் எடுக்கக்கூடிய முயற்சி நிச்சயமான கைமேல் பலன் தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. நம்முடைய ஐந்தாம் வீட்டில் ராகு இருக்கார். அதனால எதையுமே, அதாவது ஒரு செயலை செய்வதற்கு முன்னாடி அந்த ராகு நம்முடைய ஏழாம் வீட்டை பார்க்கிறார், நம்முடைய மூன்றாம் வீட்டை பார்க்கிறார். அதனால நமக்கு ஒரு யாரிடமாவது கன்சல்ட் பண்ணிட்டு பண்ணுறது ஒரு தொழிலை, ஒன்று நம்முடைய கணவன் அல்லது மனைவி கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு பண்ணுறது, அல்லது வேறு ஏதாவது வெளியில் இருந்தால் ஃப்ரெண்ட்ஷிப் ஒரு இடம் வாங்குகிறோம் அப்படின்னா ரெண்டு மூணு இடத்துக்கு போய் கன்சல்ட் பண்ணுறது, அல்லது மருத்துவர்கள் அப்படின்னா ரெண்டாவது செகண்ட் ஒப்பீனியன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒப்பீனியன் வாங்கிக்கிறது என்பது மிகவும் நேர்த்தியானது, தேவையானது. அது கட்டாயம் செய்யுங்க. ஒரு டெசிஷன் நாமளே எடுக்க வேண்டாம். எந்த டெசிஷனாக இருந்தாலும் ஒரு தனியான எடுத்தோம் கவித்தோன்னு ஒரு டெசிஷன் எடுக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் தேவையில்லாத ஒன்று இந்த மாதத்திற்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். மற்றபடி பிஸ்னஸ் அப்படிங்கிறது எந்த பிஸ்னஸாக இருந்தாலுமே ஏற்றம் தரக்கூடியதாகத்தான் இருக்கும். தை மாதம் அப்படிங்கிறத நம்ம சாதாரணமாக சொல்லலாம், யாருக்காக இருந்தாலுமே தை மாதம் கொஞ்சம் வளர்ச்சியையும் எழுச்சியும் தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. அது மெடிக்கலில் போடுறவங்க கொஞ்சம் நல்ல நல்லா இருக்கும். மெடிக்கல் மருத்துவத்துறை இருப்பவர்களுக்கு இந்த மாதம் மிகவும் ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக இருக்கும். முதலாளியாக இருந்தாலுமே அல்லது தொழிலாளியாக இருந்தாலுமே நல்லா இருக்கும். விவசாயம் நல்லா இருக்கும். ஐந்தாம் வீட்டில் ஜல நம்ம இருக்கிறோம் ஜலராசி தான், ராகுவும் ஜலராசி இருக்கார். விவசாயம் நல்லா இருக்கும். ரீட்டைல் அண்டு ஹோல்சேல் பிஸ்னஸ், அலைந்து செய்யக்கூடிய பிஸ்னஸாக, டூரிசமாக இருக்கலாம், டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸாக இருக்கலாம். அதாவது ஒரு இடத்துல இடம் டிரைவர்கள் இருக்கா இல்லையா, அந்த மாதிரி பிஸ்னஸ்ஸு அதை வைத்து நடத்தக்கூடியவர்கள் இந்த மாதம் நல்லதொரு பணத்தை பார்ப்பாங்க. நல்ல பைசா புரளக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. அதே மாதிரி ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி நல்லது. ஏன்னா சனி நாலாம் வீட்டில் இருக்கிற அந்த சனி நம்முடைய பத்தாம் வீட்டை பார்க்குறார், பிஸ்னஸ் இடத்த பார்க்குறதுனால ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி மிக மிக நன்றாக இருக்கும்.
எதையுமே நாம் செய்வதற்கு முன்னாடி நம்முடைய இஷ்ட தெய்வத்தை வணங்கி, குலதெய்வத்தை வணங்கி அவர்களுடைய ஆசியோடு செய்வது என்பது மிக மிக நேர்த்தியான ஒன்று. சில பேர் ஒரு விஷயம் செய்வாங்க, ஒரு ரூபாய் எடுத்து ஒரு மஞ்சள் துணியில் முனி முடிந்து வைப்பது அப்படின்னு. அந்த மாதிரி ஒன்று செஞ்சோம்னா ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கோ, ஒரு நல்ல காரியம் செய்வதற்கோ வீட்டில் நல்ல காரியங்கள் வரக்கூடியதாக நிறைய இருக்குது. ஏன்னா குழந்தை பிறப்பதற்கான சாத்தியக்கூறுகள், அதை கேட்கக்கூடிய சாத்தியக்கூறுகள், நமக்கு நல்ல விஷயங்கள் காதில் விழக்கூடிய சாத்தியக்கூறுகள், இதெல்லாம் நிறைய இருக்குது. மார்ச்சளி சில பேருக்கு இந்த மார்பில் சளி, இந்த தை மாதம் ஆனாலும் சில பேருக்கு சளி வரும், அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதற்கான செலவுகள் அதிகமாக இருக்கும். மூட்டு வலி அதிகமாக இருக்கக்கூடும் சில பேருக்கு மூட்டு வலி அப்படிங்கிறது. அதை கட்டாயமாக நாம் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் இருக்கும். அந்த மூட்டு வலி இருப்பவர்களுக்கு கொஞ்சம் நிதானித்து பண செலவுகள்லாம் இருக்கும். அந்த செலவுகளுக்கு நாம் முன்னாடியே பிளான் பண்ணி எடுத்து வைக்கிறது அப்படிங்கிறது நல்லது. வண்டியில் போச்செல்லாம் கொஞ்சம் அவசரப்படாமல் ஓவர்டேக் பண்ணுறது, அவசரப்பட்டு ஓவர்டேக் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. நிதானித்து செய்வது என்பது எந்த ஒரு முடிவுமே நிதானித்து செய்வது என்பது விருச்சிக ராசிக்காரர்களாய நமக்கு அமைந்திருக்கிறது. இந்த மாதம் தை மாதம் ஓவராலாகவே நல்லா தான் இருக்குது. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.